வணக்கம். ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நடந்த neeya naana ஷோவில் படித்து முடிச்சுட்டு சரியான வேலைக்கு போகாமல் அல்லது சரியான தொழில் செய்யாமல் பெற்றோரோட அரவணைப்புலேயே இருக்கிற நபர்களை பற்றி ஒரு ஷோ நடந்தது. அதில் நிறைய பேர் நிறைய விதமான பிரச்சனைகள் தங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நான் படித்தது பிடிக்கல, எனக்கு கேம் ஆட தான் பிடிச்சிருக்கு, ஸோ கேமிங் சம்மந்தப்பட்ட கோடிங் தான் பண்ணுவேன், டிசைனிங் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர், நான் படித்த படிப்பு பிடிக்கல, கம்பெனி போகிற வேலை பிடிக்கல, அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. இன்னொருத்தர், நான் படித்து முடிச்சுட்டு கார் ஷோரூமுக்கு வேலைக்கு போனேன், அதே மாதிரி எனக்கு ஒரு கார் ஷோரூம் இருந்தால் தான் நான் வேலைக்கு போவேன், இல்லைன்னா நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. இன்னொருத்தர், நான் போகிற கம்பெனியில் பண்ணுற வேலை எனக்கு பிடிக்கல, அதனால் எனக்கு ஆங்கரிங் தான் பிடிச்சிருக்கு, அது சம்மந்தமாக தான் நான் வேலை பண்ண போகிறேன் அப்படின்னு விதவிதமான காரணங்களால் அவங்களோட கரியர் பிடிக்கலை, தான் செய்கிற வேலை பிடிக்கலை, அதனால் எனக்கு பிடிச்ச வேலையை தேடி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை முன் வச்சாங்க. இவங்க எல்லாருக்குமே பேரண்ட்ஸோட ஒரு சப்போர்ட்டு, எக்கனாமிக்கல் சப்போர்ட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு விதவிதமான முயற்சிகள் அவங்களுக்குள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்ஸ் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஆனதுக்கப்புறம் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு நின்னதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் எக்கனாமிக்கலாக க்ரோ ஆகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாது, பட் இந்த ஃப்ளோவில் போனாங்கன்னா அவங்க அதிகமாக கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மொத்தம் ரெண்டு கேட்டகரியில் தான் தொழில்லையோ வேலையிலையோ மனுஷங்க இருப்பாங்க. அது என்ன கேட்டகரி அப்படின்னா, ஃபஸ்ட்டு கேட்டகரி, அதாவது புற சூழ்நிலைகளை, வெளியில் இருக்கிற நபர்களை அல்லது புற சூழ்நிலைகளை கட்டுப்படுத்தி, அப்படி இல்லைன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடித்து வளைவு சுழிவோடு நடந்துக்கிட்டு நமக்கு தேவையான விஷயத்த நடத்திக்கிறவங்க. இது ஒரு கேட்டகரி. எனக்குள்ளே நிறைய விஷயம் இருக்குது, அதுக்குள்ளே நான் என்ன வேணால் பண்ணிக்குவேன். ஆனால் இன்னொருத்தரையோ இன்னொரு விஷயங்களையோ ஒரு பொருளையோ இல்லை ஒரு டாஸ்கையோ மற்றவங்களை கட்டுப்படுத்தி என்னால் வேலை வாங்க முடியாது, வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பொறுமையாக இருந்து விட்டு கொடுத்து போய் என்னால் வேலை பண்ண முடியாது அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் இப்போது தொழில் உலகத்தில் வேலை உலகத்தில் இருக்கிறாங்க. இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னா, எனக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, வெளி உலகத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியாது, என்னால் நடிக்க முடியாது, அல்லது வெளி உலகத்துக்கு ஏற்ற மாதிரி என்னால் நடந்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அந்த கேட்டகரியில் தான் இந்த மாதிரி இப்போ இந்த neeya naana ஷோவில் வந்த நபர்கள் இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட கம்பெனிகளுக்கு வேலைக்கு போய் பிடிக்கலை அப்படின்னு சொன்னவங்க, அப்படி இல்லைன்னா business பண்ணி அதை சரியாக நடத்த முடியாமல் தோத்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வெளி உலகத்தை கட்டுப்படுத்தவோ வெளி உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கவோ முடியாது. அது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலாக இருக்கும். ஆனால் தனக்குள்ள நிறைய அறிவு இருக்கும், நிறைய நாலேஜ் இருக்கும், தனக்குள்ள நிறைய ஆசை இருக்கும். அதை முன் வச்சு தொழிலாக பண்ணாமல் வெளி உலகத்தை நம்பி தொழிலாவோ வெளி உலகத்தை நம்பி வேலையாவோ பண்ணும்போது தான் இவங்க தோத்துடுறாங்க.
உதாரணத்துக்கு இப்படி இருக்கிற ஒருத்தர் நிறைய பணம் போட்டு நிறைய ஆட்களை வச்சு மெஷின்ஸை வாங்கி ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது, இல்லைன்னா நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிலை பண்ணுறது, இப்படியான வேலைகளில் இறங்கும்போது புற சூழ்நிலைகள் எல்லாமே சரியாக நடக்காத போது இவங்களால் சரியாக ரியாக்ட் பண்ண முடியாமல் அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் தோத்துடுறாங்க, லாஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு பதிலாக இவங்களுக்குள்ளே இருக்க நாலேஜை டெவலப் பண்ணி அது மூலயமா ஒரு தேவையை பூர்த்தி பண்ணி அந்த தேவையை முழு நேர தொழிலாக இவங்க பண்ணும்போது நிச்சயமாக சக்ஸஸ் வரும். ஸோ இப்போ நம்ம சுருக்கமாக சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலை தொடர்ந்து பிடிக்காமையே இருக்குதா, செய்ய முடியாத நிலைமையில போகுதா, அதே மாதிரி ஒரு தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் செய்ய முடியலையா அப்படின்னா நீங்கள் நாலேஜ் ஓரியன்டான அல்லது சர்வீஸ் ஓரியன்டான வேலைகளை தொழில்களை எடுத்து நீங்கள் டெவலப் பண்ணி பண்ணும்போது நிச்சயமாக உங்களோட லைஃபு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி இப்படிப்பட்ட நபர்கள் டைரெக்டாக ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறது, அப்படி இல்லைன்னா பெரிய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு தொழிலை இறங்கி அதை ஹேண்டில் பண்ணுறது, இப்படியான விஷயங்களுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு தோல்வி உறுதியாக வந்துடும். ஆனால் உங்களுடைய நாலேஜை க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த வேலையை பண்ணும்போது நிச்சயமாக அதில் பெரிய லாஸ் இருக்காது. அதுலேயும் ப்ரெஷர் வரும், ஆனால் அது மேனேஜ் பண்ணுற அளவு இருக்கும். நீங்கள் க்ரியேட் பண்ணதில் ஒரு பிரச்சனை வரும்போது அதை விருப்பத்தோடு நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொன்ன அந்த வெளி உலகத்தை கட்டுப்படுத்துறது அல்லது வெளி உலகத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு தன்னோட வேலைகளை முடிக்கிறவங்களுக்கு சூரியன், sevvai, குரு, புதன் இந்த நாலு கிரக அமைப்பு, இந்த நாலு கிரகத்தோட தன்மை அவங்களுக்குள்ள ரொம்ப வலுவாக இருக்கும். ப்ளஸ் இதோட பாதிக்கப்படாத சனி, சந்திரன், ஆறு பத்தாம் இடங்கள், லக்னாதிபதி இருக்கும். இப்படி இருக்கிறவங்க எந்த தொழில் பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்வாங்க. கஷ்டம் வந்தால் கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர விருப்பத்தோடு செஞ்சு முடிப்பாங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்கன்னா எவ்வளோ ப்ரெஷர் வந்தாலும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை வந்தாலும் சமாளித்து அதை ஓட்டிடுவாங்க. ஆனால் சனி, சந்திரன், ஆறாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, லக்னாதிபதி இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் நீச்சமாகவோ வக்ரமாவோ அஸ்தங்கமாவோ ஆறு எட்டு பன்னெண்டோடையோ இல்லை ராகு கேதுவோடையோ ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னா அவங்களால புற சூழ்நிலையை கையாளுறதுல கொஞ்சம் வலு குறைவு தான். அவங்க கொஞ்சம் கம்மியாக தான் புற சூழ்நிலைகளை கையாளுவாங்க. அதில் முழு திறன் வெளிப்படாது, அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ உங்களுக்கு நீங்கள் பண்ணுற வேலை தொடர்ந்து பிடிக்கலையா, அல்லது நீங்கள் பண்ணுற தொழில் தொடர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியலையா, நீங்கள் நாலேஜ் சம்மந்தமாக க்ரியேட்டிவிட்டி சம்மந்தமாக சர்வீஸ் ஓரியன்டான ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டு அது மூலயமா ஏதோ ஒரு சர்வீஸை நீங்கள் தொழிலாக பண்ணி அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது சர்வீஸு சர்வீஸுன்னு மொட்டையாக சொல்கிறதுக்கு பதிலாக என்ன மாதிரியான சர்வீஸு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நிறைய எல்லா ஃபீல்டுலேயுமே சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது. டீச்சிங்கில் எல்லா ஃபீல்டுலேயுமே டீச்சிங் இருக்குது. ஸோ டீச்சிங் ஃபீல்டு சர்வீஸ் தான். எல்லா விதமான மருத்துவங்கள், வக்கீல், சட்டம், ஜோதிடம், யோகா, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மெஷின்ஸை டிசைன் பண்ணுறது அல்லது சர்வீஸ் பண்ணுறது, ஃபால்ட்டை கரெக்ட் பண்ணி ரெ ரெனோவேட் பண்ணுறது, அதே மாதிரி ஆட்டோமொபைல் பார்ட்ஸை சர்வீஸ் பண்ணுறது அல்லது டிசைன் பண்ணுறது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த fashion designing, cloth designing, tailoring, makeup, mehndi, அப்படி இல்லைன்னா ஒரு business அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, மார்க்கெட்டிங் கன்சல்டண்ட்டு, இப்படி எல்லா விதமான துறையிலையுமே சர்வீஸ் இருக்குது. அதை நீங்கள் உங்களுக்கு எது பட்ஜெட் கம்மியாக, ரொம்ப நாலேஜபிளாக, எதிர்காலத்துக்கு அத்தியாவசிய தேவைக்கு எந்த துறை அதிகமாக மக்களுக்கு தேவைப்படுதோ அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் இருக்கிற சர்வீஸை நீங்கள் தொழிலாக எடுத்து பண்ணும்போது நீங்கள் லைஃப்பில் ஜெயிப்பீங்க. அதை அதை விட்டுட்டு மேனேஜ் பண்ணுற மாதிரி, புற சூழ்நிலையில் கட்டுப்படுத்துகிற மாதிரி ஒரு வேலைக்கோ தொழிலையோ நீங்கள் ஆசைப்பட்டு கற்பனையில் போய் சேர்ந்தீங்கன்னா அதில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஃபைனலாக தான் உங்களுக்கு உண்மை தெரிய வரும். இப்படியான நபர்களை நிறைய நான் பார்த்துருக்கேன். ஸோ கரெக்டாக உங்களோட கரியர் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். நன்றி.